அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி. அதுக்காக நம்ம சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்காக ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கர்லேயே இன்றைக்கி பொங்கல் வைக்கலாங்க. ஒரு நாலு விசில் விட்டு நம்ம எடுக்கலாம். வெண் பொங்கலுக்கு நெய் விட்டுருக்கேங்க. இதில் நம்ம சீரகமும் மிளகும் போட்டுக்குவோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் இஞ்சி, பாசிப்பருப்பும் பச்சரிசியும் எடுத்து ஒரு டம்ளருக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். இப்போ தாளித்த இந்த மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்குவோங்க. ஒரு நாலு அல்லது அஞ்சு சவுண்டு விட்டு எடுக்கலாங்க. சக்கரை பொங்கலுக்கு சாப்பாடு நல்லா குழவா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம பாகு ஊற்றிக்குவோம். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் வெல்லம் நுணுக்கி போட்டு வெல்லம் ஒன்றரை டம்ளர் நல்லா தண்ணியாட்ட காய்ச்சி இருக்கேன் பாருங்கள். முந்திரி போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். தேங்காய் பூ போட்டுக்குவோங்க கொஞ்சம். அப்படியே சிம்மில் ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு நம்ம இறக்கிடலாங்க. சுவையான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
வெண்பொங்கல் ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. இன்னும் ரெண்டு விசில் வந்த உடனே நம்ம இறக்கிடுவோம். முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. சுவையான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சங்கட சதுர்த்திக்கு பாருங்கள், பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல் ரெடியாக இருக்குது. வெண்பொங்கல் ரெடியாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.